ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 56வது வசனம். மரியாள் ஏறக்குறைய 3 மாதம் அவளுடனே இருந்து தன் வீட்டுக்கு திரும்பி போனாள். ஆம் தேவஜனமே, கன்னியாயிருந்த மரியாள் கர்ப்பவதியாய் மாறுகிறாள். மலடியாயிருந்த எலிசபெத்து தாயாக மாறுகிறாள். பாருங்கள், மரியாள் யார் வீட்டுக்கு சென்றாள் என்றால் எலிசபெத்து வீட்டிற்கு. எலிசபெத்து வீட்டிற்கு அவள் செல்லும் பொழுதுதான் அடுத்த உறுதிப்பாடு ஒன்று கிடைக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் சொன்ன வார்த்தை எலிசபெத்து வாயினாலே ஆண்டவருடைய தாயார் என்று சொல்லி மரியாளை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, பரிசுத்த ஆவியானவருடைய பலம் அந்த இடத்திலே வெளிப்படுகிறதை பார்க்கிறோம். எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும் மரியாளுக்கு. இருதயத்திலே ஒரு சின்ன சின்ன குழப்பம் இருந்திருக்கலாம், அவளும் மனுஷி தானே. ஆனாலும் இவள் எலிசபெத் இந்த வார்த்தையை சொன்ன உடனே அவள் உள்ள மகிழ்ச்சியாய் துள்ளி இருக்கும் தேவ ஜனமே. ஆம், இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் உன்னோடு கூட பேசுகிற பொழுது, கர்த்தர் உன்னிடத்திலே ஒரு அழைப்பை வைக்கும் பொழுது உன்னுடைய கூட்டணி ஆவிக்குரியவர்களோடு இருக்க வேண்டும், தேவ மனுஷர்களோடு இருக்க வேண்டும், தேவனை தேடுகிறவர்களோடு இருக்க வேண்டும். அவர்களோடு நீ சேரும் பொழுதுதான் உன்னுடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். எலிசபெத்து வீட்டிற்கு செல்லாமல் மரியாள் உறவின் முறையான் வீட்டுக்கு யார் வீட்டுக்காவது சென்றிருந்தால், வேறு யார் வீட்டுக்காவது சென்றிருந்தால் என்ன நடந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, உனக்கு திருமணம் நிச்சயித்திருக்கிறது என்று சொல்லி என்னவெல்லாம் பேசியிருப்பார்கள், தூஷித்திருப்பார்கள். மரியாளுடைய இருதயம் கலங்கி இருக்குமே. ஆனால் கர்த்தர் பாருங்கள், நேர்த்தியாய் நேர் வழியிலே மரியாளை நடத்துகிறார். மரியாளும் செல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, உபத்திரவமும் பாடுகளும் தேவனுடைய மகிமையும் நீங்கள் சுமக்க ஆரம்பிக்கும் பொழுது ஆவிக்குரியவர்களிடத்திலே செல்லுங்கள், தேவனை தேடுகிற இடத்தில் செல்லுங்கள். உலகத்திலே சென்றால் உங்களுக்கு காயங்கள் மட்டும்தான் மிச்சம். கர்த்தருடைய பிள்ளைகளிடத்திலே சென்றால் கர்த்தர் ஆறுதலையும் தேர்தலையும் வைப்பார். மரியாள் எலிசபெத்து வீட்டிற்கு சென்றது மாதிரி மரியாள் சென்று அந்த இடத்திலே தன்னை பலப்படுத்தி கொண்டு திரும்பி தன் வீட்டுக்கு போனாலாம். ஆம் தேவ ஜனமே, கிறிஸ்துமஸ் நாளிலே இருக்கிற நீங்கள் இதோ உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய உறவு முறை, உங்களுடைய உறவு தேவனை பிரதிபலிக்கிற உறவாய் இருக்கிறதா அல்லது தேவனை விட்டு விலக்குகிற உறவாய் இருக்கிறதா என்று சொல்லி பார்த்து உங்களை நீங்களே நிதானித்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, மரியாள் எலிசபெத்து வீட்டுக்கு சென்றது போல ராஜா, நாங்களும் எங்களுடைய நண்பர்கள், சிநேகிதர்கள், உறவினர்கள் எல்லாரிடத்திலும் ஆண்டவரே தேவன் எங்களுக்கு அனுமதித்திருக்கிற காரியங்களை நாங்கள் சொல்லாதபடிக்கு ஆவிக்குரியவர்களோடு நாங்கள் அப்பா உறவு வைத்து கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. உலகத்திலே நாங்கள் உறவு வைத்து வைத்து பின்மாற்றத்திற்குள்ள நாங்கள் போகிறோம் அப்பா. எங்களை மன்னிங்க. எப்படி அப்பா எலிசபெத்து வீட்டிற்கு மரியாள் சென்றார்களோ தகப்பனே, ஒரு வெளிப்பாடு அந்த இடத்துல கிடைத்ததோ, அதே போல ராஜா நாங்களும் இந்த உலகத்திலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளிடத்திலே உறவு வைத்து கொண்டு ஆண்டவரே தேவநாம மகிமையடை நாங்கள் பிரயாசப்பட எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.